திகழ்கிற பனியன் தொழிலை பாதுகாக்க உடனடியாக நடவடிக்கை எடு. அமெரிக்க ட்ரம்பின் சதியாலே ஏற்றுமதி தொழில்களுக்கு பேராபத்து வரும் என உணர்ந்து தமிழ்நாட்டின் சார்பாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எச்சரிக்கை செய்து எழுதிய 16ஆம் தேதிய கடிதத்தை ஆணவத்தோடு அலட்சியப்படுத்திய ஒன்றியத்தை ஆளுகின்ற மோடி அரசை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். மோடி அரசை கண்டிக்கின்றோம். கார்ப்பரேட் கொள்ளையர்களான அம்பானிக்கும் அதானிக்கும் ஆதரவாக செயல்பட்டு இந்தியாவில் இருக்கின்ற சிறு குறு தொழில்களை எல்லாம் சீரழிக்கும் மோடி அரசை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். மோடி அரசை கண்டிக்கின்றோம். பெருவிகித வேலை வாய்ப்பை வழங்கி வரும் தொழில்களான சிறு குறு தொழில்களையும் நடுத்தர தொழில்களையும் பாதுகாப்போம், பாதுகாப்போம் என்று முழங்கும் போராட்டம். மத சார்பற்ற முற்போக்கு கூட்டணி கட்சிகளின் சார்பாக இங்கு நடக்கும் போராட்டம். மோடி அரசே, ஒன்றிய அரசே, அடிபணியாதே, அடிபணியாதே. அமெரிக்க ஏகாதிபத்தியத்திற்கு அடிபணியாதே, அடிபணியாதே. அமெரிக்காவின் வரி விதிப்பால் முடங்கி போன தொழில்களுக்கு நிவாரணம் வழங்கு, நிவாரணம் வழங்கு. வேலை இழக்கும் தொழிலாளர்களுக்கு வாழ்வாதாரத்தை பாதுகாக்க நிவாரணத் தொகை வழங்கிடுக, உடனடியாக வழங்கிடுக. திருப்பூர் தொழிலை பாதுகாக்க, பனியன் தொழிலை பாதுகாக்க, பஞ்சு பருத்தி முதலான அனைத்து பொருள்களுக்கும் இறக்குமதி வரியை ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். இறக்குமதி வரியை ரத்து செய். தொழில் முனைவோர் வாங்கியுள்ள கடன்களுக்கான வட்டியை ரத்து செய், ரத்து செய். தொழில் முறை சீராகும் வரை அனைத்து உதவிகளையும் செய்திருக என்று கூறும் போராட்டம் மத சார்பற்ற முற்போக்கு கூட்டணி கட்சிகளின் போராட்டம்.
வெல்லட்டும் வெல்லட்டும், திராவிட மாடல் அரசு வெல்லட்டும். வெல்லட்டும் வெல்லட்டும், திராவிட மாடல் அரசு வெல்லட்டும். வெல்லட்டும் வெல்லட்டும், மாண்புமிகு தளபதி அரசு வெல்லட்டும். வெல்லட்டும் வெல்லட்டும், மாண்புமிகு தளபதி அரசு வெல்லட்டும். வெல்லட்டும் வெல்லட்டும், இந்தியா கூட்டணி வெல்லட்டும். வெல்லட்டும் வெல்லட்டும், இந்தியா கூட்டணி வெல்லட்டும். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். தமிழ்நாட்டு மக்களை பாதுகாக்க நடக்கும் இந்த ஆர்ப்பாட்டம். நன்றி.
நன்றி உரை தெற்கு மாநில.